ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்ப டேஸ்டியாக சுரக்காய் குழம்பு இந்த மாதிரி செய்யுங்க, வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானல் வச்சுட்டு அதுக்கு தேவையான மசால் இவ்வளோ தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு மிச்சம் எதுவும் போட போகிறதில்ல. என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நீளமான பட்டை, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, லவங்கம் ஒரு நாலு, ஏலக்காய், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன். காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மிளகெல்லாம் போடுறதுனால அதில் காரம் இருக்குன்றதுனால எடுத்திருக்கேன். இதை நம்ம வெறும் வாணலில் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆனதும் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே வாணலில் ஒரு அரை மூடி தேங்காய் அதை வந்து தனியாக போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா இப்போ மிக்சி ஜாரில் இதை நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொரப்பரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி லைட்டாக விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொரக்காவை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மேல் தோலெல்லாம் சீவிட்டு நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஒரு மீடியம் சைஸ் மூணு தக்காளி நான் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் போட்டுடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரையும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வணக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சுரக்காய், இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அதையும் அந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டு கலந்து விட்டுடுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. செய்ய தெரியாதவங்க கூட இதை செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. உப்பு கா எவ்வளோ டேஸ்ட் பார்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடுங்க. மூடி போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை செம்மையாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்ன செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப சுவையான முறையில் சுரக்காய் குழம்பு இந்த மாதிரி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.